என் தங்கப்பிள்ளையே, அவசரப்படாமல் இன்று உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற செய்தியினை நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் உயிரே போக வேண்டும் என்ற அளவிற்கு செய்வினைகளை செய்வதற்கு இங்கே முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை செய்தவர்களை நிச்சயமாக என் பிள்ளை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஒரு உயிர் போக வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள் என்றால் நீ அவர்களை யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இல்லாத பட்சத்தில் என்னவென்று தெரியாமல் கூட அவர்களோடு நீ நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கின்ற வாய்ப்பு இருக்கிறதல்லவா? என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்று தெரியாமல் நீ இவர்களோடு நல்ல பழக்கத்தில் இருந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கின்றதல்லவா? அதனால் இதையெல்லாம் தாண்டி நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை உனக்கு உன் அம்மா சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த வராகி உன் வாழ்க்கையை ஒவ்வொரு முறையும் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை சரியது தவறு எது என்று பிரித்து நான் கண்காணித்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நான் உன் முன்னால் உனக்கு சரியாக எழுதி கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நீ அங்கே எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி உன் உயிர் போக வேண்டும் என்று நினைத்து செய்வினைகளை செய்கின்ற அளவிற்கு ஒருவருக்கு மனது வந்திருக்கிறது என்றால் அதை நாம் நிச்சயமாக என்னவென்று கவனிக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரியம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் நீ அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதை பொறுத்து அது உனக்கு நல்லதாக இருக்க வேண்டுமா அல்லது கெட்டதாக மாற வேண்டுமா என்பது மட்டும் மாறுபடும். இந்த வராகியை இந்த கோலத்தில் கண்டவுடன் சட்டென்று நீ ஒரு முடிவை மட்டும் எடுத்துவிடு. என்ன தெரியுமா? இவர்களை அழிக்கப் போவது நீ அல்ல, இவர்களை அழிக்கப் போவது இந்த வராகி. உன் எதிரியை துவம்சம் செய்து அவர்களை அழிப்பவள் இந்த வராகி என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை பல முறை உனக்கு நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். பல முறை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் நீ சரியாக கவனிக்க வேண்டும். எதனால் உன் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்கும் தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்பவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறதல்லவா? அப்படி பார்க்க போனால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் தெரியாமல் நடந்தது அல்ல. இது தெரிந்தேதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. தெரிந்தேதான் உனக்கு இவர்கள் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் குடும்பத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்ததற்கு பலனாகத்தான் உனக்கு இந்த விஷயத்தை செய்ய நினைக்கிறார்கள். யாரும் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பது அவர்கள் எண்ணம். அப்படியானால் நீ செய்கின்ற விஷயம் அவர்களுக்கு எதிராகத்தானே தோன்றும். நீ செய்கின்ற விஷயம் நடக்கக்கூடாது என்று தானே அவர்கள் நினைப்பார்கள். அதனால் என் குழந்தை, இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியானது என தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ எப்பொழுதுமே உனக்கானதாக மாற்றிவிட வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்ற விஷயத்தை பற்றி என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. இவர்கள் எத்தனை பெரிய செய்வினைகளையே உனக்கு செய்ய நினைத்தாலும் இந்த வராகி நான் இருக்கும் பொழுது அது உன்னை எதுவும் செய்து விடாது. அம்மா சரியான நேரத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து விடுவேன். அதே நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் இன்றோடு உனக்கு நான் முடிவினையும் கட்டிவிடுகின்றேன். ஏனென்றால் இந்த அளவிற்கு எண்ணங்கள் கொண்டவர்களை இதற்கு மேலும் விட்டு வைப்பது நல்லதல்ல. அது உனக்கும் நல்லதல்ல, அது அவர்களுக்கும் நல்லதல்ல. ஏனென்றால் இத்தோடு அவர்கள் செய்கின்ற விஷயத்தை நாம் முடித்து விட்டோம் என்றால் அவர்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை தான் கிடைக்கும். ஆனால் மேலும் மேலும் இவர்கள் இந்த விஷயத்தையே உன் வாழ்க்கையில் செய்து உன்னை வேதனைப்படுத்த துணிவார்களானால் அவர்களுக்கு இனிமேல் கிடைக்கக்கூடிய தண்டனையானது ஒரு பொழுதும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய தண்டனையாக இருக்கும். உன் உயிரை பறிக்க நினைத்த அவர்களது உயிரை பறிக்க வேண்டிய நிலைமை நிச்சயமாக வந்துவிடும். அதனால் இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருவது எல்லாமும் எதனால் என்பதனை நீ தெரிந்து அறிந்து நடந்து கொள்ள முயற்சி செய். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். அதுபோலத்தான் இந்த வராகி இன்று உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உனக்கான நல்லதும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, இங்கே ஒரு சிலர் என்னவாக இருக்கின்றார்கள் தெரியுமா? கணவன் மனைவிகளுக்குள் இடையில் இருக்கின்ற ஒற்றுமையை குலைக்க முயற்சி செய்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நேரம் போதவில்லை, இன்னொன்று அவர்களுக்கு இந்த சந்தோஷம் கிடைக்கவில்லை. இது போன்ற எண்ணம் கொண்டவர்களும் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெளிவில் கொள். உன் மனசாட்சிக்கு தெரியுமல்லவா நீ யார் என்றும் நீ என்னவாக இருக்கிறாய் என்றும் உன் மனசாட்சிக்கு தெரியும். அதன்படி நீ நடந்து கொண்டால் போதும். யார் உனக்கு என்ன கெடுதல் நினைத்தாலும், யார் எந்த வகையில் உன் வாழ்க்கையை அழிக்க முயற்சி செய்தாலும் அது அவர்களுக்குத்தான் திரும்பச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களுக்கு நாம் கொடுக்கவிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் சரியாக என் பிள்ளை நீ கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். ஏன் அவர்களுக்கு நீ கஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் தெரியுமா? அப்பொழுதுதான் அடுத்தவர்களுக்கு இதே வேதனையை நாம் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு எத்தனை வேதனையாக இது இருந்தது என்பது தெரிய வரும். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியெனக் கண்டு என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உண்மைகளுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீ முற்றுப்புள்ளி வைக்க தயாராக இருக்க வேண்டும். இவர்களுக்கு தண்டனையை கொடுக்கப் போவது நானாக இருந்தாலும் தக்க பதிலடியையும் நீ கொடுக்க வேண்டும் அல்லவா? அது என்ன பதிலடி அவர்களுக்கு நீ கொடுக்க முடியும்? என் குழந்தையே, உயிரே பறிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கும் பொழுதே உன்னிடத்தில் நல்லபடியாகத்தான் பேசிக்கொண்டிருந்திருக்கிறார்கள். இது எத்தனை பெரிய தவறு, இது எத்தனை பெரிய பாவம். இதற்கு ஒரு பொழுதும் நாம் இடம் கொடுக்க கூடாது. இதற்கு ஒரு பொழுதும் நாம் சம்மதிக்க கூடாது. அதனால் என் பிள்ளையே, இதற்கெல்லாம் நீ கொடுக்க வேண்டிய பதிலடி என்ன தெரியுமா? நீ வாழவே கூடாது என்று நினைத்த இவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ எதையுமே செய்யக்கூடாது என்று நினைத்த இவர்களுக்கு மத்தியில் நீ எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து காட்ட வேண்டும். எது உன்னிடத்தில் இல்லை என்று உன்னை ஏளனம் செய்தார்களோ, எது உன்னிடத்தில் இல்லை என்று உன்னை காயப்படுத்த நினைத்தார்களோ, அதை நீ உன்னிடத்தில் இருக்கிறது என்று நிரூபித்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டு என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். ஒருவருக்கு செய்வினைகள் என்ற விஷயங்களை செய்ய நினைப்பதற்கே ஒரு மிகப்பெரிய கொடூரமான மனதுதான் வேண்டும். செய்கின்ற வினை செய்வினைகள் நல்லதாக செய்யவும் இங்கு இருக்கிறார்கள், கெட்டதாக செய்யவும் இங்கு இருக்கின்றார்கள். ஆனால் உனக்கு இவர்கள் நினைத்தது கெட்ட விஷயத்தை தானே. இந்த கெட்ட விஷயத்தை உனக்கு செய்ய நினைத்த இவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, நான் இருந்து ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று முயற்சிகள் செய்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த முயற்சி வெற்றியைத்தானே கொடுக்கும். எங்கும் உன்னை நிற்க வைக்காது. எந்த இடத்திலும் உன்னை அப்படியே விழுந்துவிடச் செய்யாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த மாற்றங்கள் எல்லாம் உன்னை கண்டு எப்படியெல்லாம் வாழ வைத்தது என்பதனை நீ புரிந்து கொள். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வராகியினுடைய அன்பு அதிகமாக இருக்கிறது என்பதனையும் நீ உணர்ந்து கொள். நடக்கப் போகின்ற நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எந்த நொடி இந்த வாழ்க்கை மாறும் என்று யாராலும் இங்கு சொல்லிவிட முடியாது. உனக்கான மாற்றம் வரப்போகிறது என்றுதான் உன் அம்மா அடித்துச் சொல்கின்றேன். உனக்கு இது போன்று உயிரை பறிக்கின்ற அளவிற்கு செய்வினைகளை செய்ய நினைத்தது யாராக இருக்கும் என்று சற்று சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, சில காலமாக உன்னிடத்தில் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் நல்லபடியாக சிரித்து பேசுவது போல நடித்து கொண்டிருக்கின்ற ஒருவர்தான் இதை செய்து கொண்டிருக்கின்றார். இவரிடத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். உன்னை நான் பயப்படச் சொல்லவில்லை, இவர்களிடத்தில் கவனமாக இரு என்று சொல்கிறேன். இவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்தால் மட்டும்தான் நடக்கப் போகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னால் உன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நடக்கப் போகின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்தும் உன்னால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். இதற்கு இந்த வராகி சொல்வது போல என் பிள்ளை, வாழ்க்கையின் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் ஒவ்வொரு அடியையும் நீ தெளிவாக எடுத்து வைக்க வேண்டும். என்னதான் நடந்தது என்று நாம் யோசிக்கிறோம் அல்லவா? அந்த நேரத்தில் இதுதான் நடந்தது என்று சொல்லும் பொழுது அதனை நீ சரியாக பின்பற்றி கொள்ள வேண்டும். அதனை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். எது வந்தாலும் அதிலிருந்து உனக்கான மனமகிழ்ச்சியை நீ மீட்டெடுக்க வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் என்றும் உனக்கு நிம்மதியை கொடுக்கும். என் பிள்ளையே, நான் இருந்து ஒரு விஷயத்தை உனக்கு தர நினைக்கிறேன். அப்படியானால் அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற எல்லோரையுமே நான் சந்தேகிக்கச் சொல்லவில்லை. ஆனால் ஒரு சிலர் சந்தேகப்படும்படி எப்பொழுதும் சுற்றி திரிந்து கொண்டே இருப்பார்கள். பேசுகின்ற வார்த்தைகளில் உண்மை இல்லை என்பதனை எளிதாக உன்னால் கண்டுபிடிக்க முடியும். அப்பேற்பட்ட எண்ணங்களோடு உன்னை சுற்றி வருகின்றவர்களிடத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நீ அதனை நடக்க விட்டுவிடக்கூடாது.
உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற சம்பவங்கள் உன்னை மீறி நடந்ததாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் நாளை உன்னிடத்திலேயே கேள்வி கேட்பார்கள். இதை கூடவா உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை, இப்படி இருக்கின்றவர்களை கூடவா உன்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொல்லி உன்னிடமே கேள்வியும் கேட்பார்கள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் எப்பொழுதுமே நல்ல பதிலை என் பிள்ளை நீ வைத்திருப்பாயானால் என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொள்வாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கண்ணீரோடும் கவலையோடும் நின்று கொண்டிருக்கின்ற உனக்கு அம்மா சொன்ன இந்த விஷயத்தினால் கண்ணீர் நின்று நிச்சயமாக மனதிற்குள் தைரியம் வந்திருக்க வேண்டும். நாம் கண்ணீரை சிந்த சிந்த உன்னை ஏளனமாகத்தான் இந்த உலகம் பார்க்கும். துணிந்து நிற்கும் பொழுது மட்டும்தான் எல்லோருமே உன்னை ஆச்சரியத்தோடு பார்ப்பார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் திரும்பி பார்க்கும்படி நீ ஏதாவது ஒரு விஷயத்தை நிச்சயமாக செய்து காட்ட வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது அதனால் உனக்கு என்ன பாதிப்பு வந்தாலும் அதற்கு உறுதுணையாக இருக்க உன் தெய்வம் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். எந்த முயற்சியையுமே செய்யாமல் இருந்துவிட்டு வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. அது உனக்கு பலனும் இல்லை. நீ பல முயற்சிகளை செய்துவிட்டு அது நடக்கவில்லை என்றால் அதை பற்றி நீ நிச்சயமாக கஷ்டப்பட வேண்டாம். உன்னுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைத்தே தீரும். உன்னுடைய முயற்சிக்கான வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வராகி உன்னோடுதான் இருப்பாள் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் எத்தனை இக்கட்டான சூழ்நிலைகளும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த நிலை வந்தாலும் இந்த நிலை மாறாது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள். நல்லதே நடக்கும். எந்த செய்வினைகளும் உன்னை நெருங்கி விடாதபடி என்றும் உனக்கு காவலாக நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.